OM SAI RAM, OM SAI RAM, OM SAI RAM. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, சாயப்பாவோட அருள் பெற்றவர்களுக்கு வாழ்க்கையில எந்த விதமான குழப்பங்களும் சங்கடங்களும் இருக்கவே இருக்காது. நாம் அவரை தெய்வமா பார்த்ததை தாண்டி ஒவ்வொரு குழந்தைக்கும் அவருடைய அந்த தந்தை ஸ்தானம் கிடைக்குது பாருங்க. அதுல தான் நம்ம வாழ்க்கையில அந்த வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயமே இருக்கு. இங்க பல பேர் பலவிதமா அவரை வழிபாடு செய்யறாங்க. ஆனா எப்படி வேணாலும் வழிபாடு செய்யுங்க, ஆனா நம்பிக்கையோட அந்த வழிபாடுகள் இருக்கணும். இதுதான் முதல் படி. சில பேர் எப்படி வணங்கினா எப்படி என் பிரார்த்தனை பலிக்கும் அப்படின்னு நிறைய கேட்குறீங்க. ஒரே வார்த்தை தான், பூஜை முறைகள், மந்திரம் இதெல்லாம் தாண்டின ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீ வாழ்க்கையில வைக்கக்கூடிய நம்பிக்கை. உன் வாழ்க்கை உயரும் அப்படின்ற நம்பிக்கையில நீ சாயப்பா பக்கம் வந்து நில்லு, அவர் உயர்த்துவாரு. அவர் மைண்ட் ரீட நான் சொல்லட்டுமா? இதை பாருப்பா, வாழ முடியும் உன்னால அப்படின்னா நீ என்கிட்ட வா, நான் உன்னை வாழ வைக்கிறேன், உயர்ந்த வாழ்க்கையை நீ வாழுவ. உன் வாழ்க்கையில இனி கிடைக்கக்கூடிய சந்தோஷத்தை நீ கனவுலையும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும்.
என்ன நம்பினவங்களோட கதி என்னைக்கும் சிறப்பாக தான் இருந்திருக்கு. சில பேர் என்ன நம்புறேன்னு சொல்லுவாங்க, ஆனா கொஞ்சம் காத்து வேகமா அடிச்சடிச்சா இது புயல்னு சொல்லி வீட்டுக்குள்ள புகுந்துப்பாங்க. இது புயல் இல்லை, தென்றல் கொஞ்சம் முன்ன பின்ன வீசும், கொஞ்சம் அதிகமா இருக்கும், அது புயல்னு சொல்லி வீட்டுக்குள்ள உட்காந்துடாது, உட்காரக்கூடாது. அப்ப வாழ்க்கையில என்னை தேடி நீ வந்திருக்கன்னா உனக்கு இன்பம் எப்படி கிடைக்குதோ அப்படி துன்பமும் கிடைக்கலாம். ஆனா அந்த துன்பம் உன்னை தூக்கி சாப்பிடுவதற்கு இல்லை, லைட்டா கொஞ்சம் அசைச்சு பார்க்கும். நீ அசையாம அங்கே நில்லு, அதுக்கப்புறம் உனக்கு அது கடந்து போகும். கடந்து போனதுக்கு அப்புறம் வேற என்ன கடந்து வரும் அப்படின்னா, உன் வாழ்க்கையில நீ என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை இருக்குல்ல, அது சம்பந்தப்பட்டது உன்னை கடக்கும். இப்படிதான் உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். ஆனா நீயோ பயப்படுற. ஒரு சின்ன வலி வந்தா கூட சாயப்பா நான் உன்னதானே பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு நீ கேட்கும் போதே உன்னோட நம்பிக்கை பாதி முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். நம்பிக்கை இருக்கிறவங்க இதை பத்தி பேச மாட்டாங்க. ஏதோ ஒரு விளையாட்டு ஒண்ணு இருக்கு, அதை சாயப்பா என்கிட்ட விளையாந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அதை நம்ம பெருசா எடுத்துக்க மாட்டோம். கடவுளை கும்பிட்டோம் அப்படின்னா நம்ம பிரச்சனைகள் முடிஞ்சிடுச்சுன்னு நாம நினைக்கிறோம். அப்படி எதிர்பார்த்து நம்ம வாழ்க்கை வாழும்போது ஒரு சின்னதா ஒரு அடி விழுந்தாலும் பயப்படுறோம். அந்த அடியை நம்ம தாங்கலாம், நம்ம தாங்குற அளவுக்கு தான் அந்த அடி இருக்குது. ஆனா நம்ம தாங்க முடியாதுன்னு நினைச்சு பயந்து நாம அதுல இருந்து ஒதுங்குறோம், பதுங்குறோம். இதுதான் நிறைய மனுஷங்க செய்யக்கூடிய விஷயமா இருக்கு. சிலர் மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு சின்ன ஆணி குத்துனாலும் சரி, இல்லை குண்டூசி குத்துனாலும் சரி, இல்லை கடப்பாரை குத்துனாலும் சரி, எல்லாமே ஒரே வழியா நினைக்கிறாங்க. ஆனா பலரோ ஒரு சின்ன ஆணி குத்துனா கூட அது பெரிய ஒரு கடப்பாரை நம்ம நெஞ்ச கிழிச்சுக்கிட்டு போன மாதிரி ஒரு விதமான ஃபீலிங்ஸ். எந்த அடியா வந்தாலும் அதை தாங்கு, எந்த வழியா வந்தாலும் அதை தாங்கு.
உனக்கு வலியும் அடியும் ஏன் ஏற்படுதுன்னா இது நியாயத்தின்படி நடக்குது. இங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற நானு, அதை மறந்துடாத. இருபத்தி நாலு மணி நேரமும் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்க. நீ இன்பத்துல இருக்கும்போதும் உன் கூட இருக்க, துன்பத்துல இருக்கும்போதும் உன் கூட தான் இருக்க, நீ சங்கடத்துல இருக்கும்போதும் உன் கூட இருக்க, பத்து பேர் உனக்கு மரியாதை செலுத்தும் போதும் உன் கூட இருக்க. உன்னை விட்டு நான் எங்க போறேன்? ஆனா நீயும் அடிக்கடி என் கண்ணுல இருந்து மறைஞ்சு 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 போற. என் கண்ணுக்கிட்டே இரு, என்ன நம்பு. உன் வாழ்க்கைய உயர்த்த வந்த சாமி நான் தான். எப்பேற்பட்ட அடியா இருந்தாலும் பயப்படாத, வாங்கிக்கோ. நீ எந்த அளவுக்கு அடி வாங்குறியோ அந்த அளவுக்கு உயர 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 இருப்ப. எதை நாம தூக்கி ஒரு செவுத்துல போட்டாலும் அது திரும்பி நமக்கே வரும். அப்போ அந்த பாலு அடியை தாங்குது, அந்த செவுரும் தாங்குது. அதனுடைய பிரதிபலிப்பு தான் திருப்பி எந்த வேகத்துல போச்சோ அதே வேகத்தை தாண்டி நம்ம கிட்ட வந்து சேருது. இயற்கையை பார்த்து நம்ம வாழ்க்கைய ஏன் நம்ம மாத்தல? இயற்கை வேற மனுஷன் வேற இல்லை. இயற்கையும் மனுஷனும் ஒண்ணுதான். மனுஷன்தான் இயற்கையை பிரிச்சான். என்னைக்கு இயற்கைக்கு மரியாதை தரலையோ அன்னைக்கே மனுஷன் அழிய தொடங்குனான். ஸோ இயற்கையிலேருந்து கற்றுக்கக்கூடிய பாடம் இங்கே நிறைய இருக்கு. ஆனால் யாரும் அந்த பாடத்தை கற்றுக்கல. எல்லோரும் ஓடுறோம். எதுக்கு ஓடுறோம்? ஒன்று காசுக்கு ஓடுறோம், இல்லை பொருளுக்கு ஓடுறோம், இல்லை புகழுக்கு ஓடுறோம். இந்த மூணுல ஏதோ ஒரு விஷயத்த ஓடிக்கிட்டே இருக்கான் மனுஷன், தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கான். காசு கிடைச்சிடுச்சு, ஆனால் நிம்மதி கிடைச்சதா? இல்லை. புகழ் கிடைச்சது, நிம்மதி கிடைச்சதா? இல்லை. பதவிக்கு ஓடுன பதவி கிடைச்சது, நிம்மதி கிடைச்சதா? இல்லை. மற்றவங்க வாழ்றாங்கன்றதுக்காக நீ வாழாத, உன் வாழ்க்கைய உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வாழ.
வாழ்க்கையில எந்த ஒரு இடத்துலையும் அதிக பற்று வைக்காத. அந்த பற்று உனக்கு துன்பத்தை கொடுக்கும். ஏன் தேவையில்லாம துன்பத்தை தலையில சுமக்கணும்? ஏன் தேவையில்லாத பாரத்தை சுமந்துக்கணும்? அவங்கவுங்க பாரத்தை அவங்கவுங்க சுமக்கட்டும். உங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம உடனே பயந்து நிற்கிறோம். அந்த பிரச்சனை பார்த்து பயந்த உடனே அந்த சுமை உங்க தலைக்கு வந்துடுது. தலைக்கு வர சுமை உங்களை எதையுமே சிந்திக்க வைக்கல, அதிக அளவுல பயத்தை கொடுக்குது, உங்களை நடுங்க வைக்குது. அடுத்தது எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு, சிந்திக்க முடியாத அளவுக்கு உங்களை பாடாப்படுத்துது. அப்ப நல்ல ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். உங்க வாழ்க்கையில எந்த சுமையும் நான் தாங்க மாட்டேன், அத்தனை சுமையை சாயப்பா கிட்ட வச்சுட்டேன். என் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்க வேண்டிய நாளை சாயப்பா குறிச்சிட்டாரு. இனி என்னுடைய வழியில நான் நடப்பேன், ஆனந்தமா இருப்பேன், உற்சாகமா இருப்பேன். இன்னைக்கு நான் தலை குனிஞ்சிருக்கேன்னா நான் தலை நிமிர போறேன்னு அர்த்தம். இன்னைக்கு எதுவும் இல்லை, நான் தெருக்கோடியில நிக்கிறேன் அப்படின்னா நாளைக்கு எல்லாம் கிடைச்ச ஒரு மாளிகையில இருக்க போறேன்னு அர்த்தம். உண்மையான வார்த்தைகள் இதெல்லாம். ஆனா யாருக்கு இந்த வார்த்தைகள் பலிக்கும் அப்படின்னா, எந்த மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில உண்மையும் நேர்மையும் பக்தியும் நம்பிக்கையும் வச்சிருக்கானோ அவனுக்கு பிளஸ் பொறுமையும் போட்டுக்கலாம். எத்தனை குணாதிசயங்கள் இருக்கக்கூடிய மனுஷன்தான் வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி பெற முடியும். புரியுதா உங்களுக்கு? அப்ப இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா நீங்க முதல்ல உங்க மாற்றத்தை ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் நடக்குமா நடக்காதான்றதை சாயப்பா உங்களுக்கு பதில் சொல்லுவார். ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நொடி, இதுதான் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது. அது உங்களுக்கு புரியுதா? நாம இங்க கதை பேசுறதுக்கு வரல, நமக்குன்னு ஒரு கதையை எழுத இங்க வந்திருக்கோம் அன்பேசாய் குடும்பத்துல. மற்றவங்க கதையோ உங்க கதையோ பேச வரல. நீ எப்படிப்பட்ட ஆளா இருக்கணும்? நீ இந்த படத்தோட நாயகனா இருக்கணுமா, இல்ல இந்த படத்தோட வில்லனா இருக்கணுமா, இல்ல இந்த படத்தோட ஒரு காமெடியனா இருக்கணுமா?
நல்லவனா இருந்தா கதாநாயகன், காமெடி இப்படியே இருக்கும் அப்படி இருக்கும். வில்லனா இருந்தா கடவுளுக்கு எதிரான பாத்திரம். ஆனால் இந்த காலத்தில் வில்லனை தான் மக்கள் கொண்டாடுறாங்கன்னு நினைக்கிறேன். சமீபத்தில் வந்த படம் எல்லாம் ஹீரோக்கள் கூட வில்லன் ரோலை கொண்டு வந்து சேர்ந்துட்டாங்க. வில்லனுக்கு ஹீரோ மோசமாக இருக்கிற மாதிரி இப்போ கதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பண்ணட்டும், ஏன்னா அதுதான் அவங்களுக்கு போனி ஆகுதுன்னா அது என்ன செய்ய முடியும். ஆனால் நாம் நம்ம கதையில் ஹீரோவாக இருப்போமே. அப்போ ஹீரோவாக இருக்கணும்னா அதற்குரிய தகுதி. ஒரு மூவியில் ஆக்ட் பண்ணணும்னா அந்த ஹீரோவுக்குன்னு சில விசேஷமான பயிற்சிகள்லாம் தேவைப்படும். உடலை நல்லா வச்சுக்கணும், மனசை நல்லா வச்சுக்கணும். எப்போ வேணாலும் ஷூட்டிங்க்கு கூப்பிடுவாங்க. அப்போனா நம்ம என்ன பண்ணணும், என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, எந்த நேரத்தில் சாப்பிடணும், இதெல்லாம் வந்து உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். மன கட்டுப்பாடு அதை விட அவசியம். அப்போது நம்ம வாழ்க்கையில் நாம் ஹீரோ அப்படின்ற அங்கீகாரத்தை எடுக்கும்போது நாமளும் இந்த விஷயத்தெல்லாம் செய்யணும். செஞ்சாதான் கடவுள் நம்ம ஹீரோவாக நம்ம வரக்கூடிய கதையில் எழுத போகிறாரு. ஸோ ஹீரோவாக இருந்தால் தான் இங்கே எல்லாரும் கைத்தட்டி பார்ப்பா, அதை புரிஞ்சுக்கணும். வில்லனுக்கும் காமெடியானுக்கும் ரெண்டாவது தான். அட்லீஸ்ட் ஹீரோவாக இல்லைனாலும் அட்லீஸ்ட் காமெடியனாவது இருக்கலாம். வேண்டான்றீங்களா? ஹீரோவே இருக்கலான்றீங்களா? ஓகே, ஹீரோவாக இருக்கலாம், கொஞ்சம் மெனக்கடணும். அப்போ இது வரைக்கும் எழுதின கதையில் நீங்கள் வில்லனாக இருந்திருக்கலாம், இல்லை காமெடியனாக இருந்திருக்கலாம், இல்லை எந்த ரோலும் பண்ணாத ஒரு சாதாரண மனுஷனாக இருந்திருக்கலாம். ஆனால் இனிமே நீங்கள் உங்களுக்காக எழுதக்கூடிய கதையில் நீங்கள் ஹீரோவாக நினச்சி நீங்கள் உருவாக்க போடுறாங்க சாயப்பா. ஸோ என்ன சொல்லணும்னா, உங்கள் தலையெழுத்த உங்களை சுற்றியும் வாழ்க்கையில் இனி என்ன நடக்க போகுதுன்றத எழுத போறாருன்னு கூட வச்சுக்கலாமே. அப்போ இதில் முக்கியமான ரோல் நீங்கள் மட்டும்தான். அப்போ உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் செய்த தவறுகளை இனி செய்யாம, இது முறுக்கொண்டே இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம், கடவுளை நம்பணும், ஆனால் நம்பல. இப்போ நம்பலன்ற பேச்சு இடமே இல்லை. எப்பயுமே எனக்கு என் கடவுள் இருக்காண்டா அப்படின்னு நீங்கள் நிற்கணும். மன ரீதியில் அந்த அழுத்தத்தை நீங்கள் கொடுக்கணும். எத்தனையோ மன அழுத்தத்தை கொடுத்துருக்கோம், அது நோயா மாறிச்சு, பிரச்சனையா மாறுச்சு. ஆனா இனிமே கொடுக்கக்கூடிய அழுத்தம் எப்படிப்பட்டதா இருக்கணும் அப்படின்னா, அந்த அழுத்தம் கொடுக்க கொடுக்க உங்க வாழ்க்கையில உயர்வு நிலையை அடைவதற்கான முயற்சிகளா இருக்கணும். உண்மையா பேசுன்னு மனசுக்கு அழுத்தத்தை கொடுங்க, உண்மையா இருன்னு மனசுக்கு அழுத்தத்தை கொடுங்க, யாருக்கிட்டையும் போட்டி இல்லைன்னு மனசுக்கு அழுத்தத்தை கொடுங்க, எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசு வேணும்னு சொல்லி அழுத்தத்தை கொடுங்க. இன்னும் சொல்லணும்னா எந்தெந்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கோ அத்தனையும் எனக்கு சொந்தமாக்கிக்கணும்னு சொல்லி மனசுக்கு அழுத்தத்தை கொடுங்க. உங்களுக்கு வயசு முப்பது இருக்கலாம். இந்த முப்பது வருஷம் நீங்க என்ன கத்துக்கிட்டீங்களோ அதுதான் உங்க உடம்புல இருக்கிற ஒரு ஒரு செல்ஸையும் புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த முப்பது வருஷத்துல என்ன கத்துக்கிட்டோம்? புடிவாதம், அவமானம், வெக்கம், அப்பப்ப கிடைக்கக்கூடிய வெற்றி. அப்போ எயிட்டி பர்சன்டேஜ் மனசுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதும் இருபது பர்சன்டேஜ் மனசுக்கு நல்லதை நினைக்கக்கூடிய பதிவுகளும் இருக்கு. இப்ப என்ன செய்யணும்? இந்த எயிட்டி அண்ட் டுவெண்ட்டியை மாற்றி வைக்கணும். எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல விஷயமும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எப்படி இருக்கணும்? நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயத்தையும் வைக்கணும். ஏன்னா நெகட்டிவ் கண்டிப்பாக வேணும், ஆனால் அது ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் மட்டும்தான் இருக்கணும். நெகட்டிவே இல்லை அப்படின்னா அது ஓவர் பாசிட்டிவாக போயிடும், அது ரொம்ப பிரச்சனையாக போயிடும். புத்திசாலியாக இருக்கலாம், ஆனால் அதி புத்திசாலியாக இருக்கக்கூடாது இல்லை. அதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஒளிஞ்சிருக்குல்ல, அந்த இடத்துக்கு நாம் தள்ளப்படக்கூடாது இல்லை. அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்களை நாம் செய்யணும். முதல்ல உங்கள் மனசில் ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை பற்றி மட்டும் நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை எல்லாமே செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் ரெண்டு மடங்கு சந்தோஷம் நிச்சயமாக கிடைக்கும். கடவுளை நம்புறவங்க முதல்ல தன்னுடைய வாழ்க்கையையும் ஒரு பெரிய அற்புதம் நடக்கும் அப்படின்றதையும் நம்பணும். உங்களை நம்பலைன்னா நீங்கள் கடவுளை நம்புற அப்படின்றது ஒரு பெரிய பொய்யான செய்தியை நீங்கள் பரப்பிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ உறுதியான நிலைப்பாடை எடுங்க. இந்த வாரம் என்னென்ன நல்ல விஷயங்கள் உங்கள் மனசில் கொண்டு வந்து நிறுத்தணுமோ அத்தனையும் கொண்டு வந்து நிறுத்துங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும்னு சொல்லி சாய்ப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
OM SAI RAM, OM SAI RAM, OM SAI
சாயிராம் சாயிராம்
அன்பே பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.